கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் பதினைந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். அன்று தாவீதுடைய காலத்துல அவருக்கு உண்டான இழப்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைய நாளிலும் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பெரிய பர்வதம் போல இருக்கிற காரியங்களை நம்ம ரொம்ப சோர்ந்து போய் இருப்போம். அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்மளுடைய தேவைகள் ஒவ்வொன்னா எதுவா இருந்தாலும் சரி, பல இழப்பீடுகளா இருந்தாலும் சரி, சோதனைகளா இருந்தாலும் சரி, பாடுகளா இருந்தாலும் சரி, நம்ம பிரிந்த குடும்பங்களா இருந்தாலும் சரி, ஒருவேளை பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை சரியில்லாம இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடத்துலோட நம்மளுடைய உலக காரியங்களா இருந்தாலும் சரி, நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா காரியங்கள்லையும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? எந்தெந்த இடத்துல உன்னுடைய குடும்பத்துல விழுந்து போய் கிடக்கிறதோ, உன்னுடைய உற்றார் உறவினர்ல குடும்பங்கள்ல எது விழுந்து போய் கிடக்கிறதோ, உன் தேசத்துல என்ன பாதிப்பு இருக்கிறதோ எல்லாவற்றையும் மறுபடியும் நான் கட்டுவேன்னு சொல்லுகிறார். ஆமேன். அந்த தேவன் நம்மளோடு இருந்து நம்மளை வழிநடத்துகிறார். நம்ம முழு விசுவாசத்தோடு நாம் அவரிடம் அண்டிக் கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய கற்பனையின் பிரகாரமாக நாம் நடந்து அவரிடம் கேட்கும் பொழுது நிச்சயமாக தாவீதுக்கு எப்படி ஆசீர்வதித்தாரோ அதே ஆசீர்வாதத்தை நமக்கும் செய்வார் என்று விசுவாசிப்போம். செய்து கொண்டும் இருக்கிறார். இப்பொழுதாக நாம் செபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகா கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா நீங்க சொல்லி கொடுத்த, அப்பா நீர் எங்களை ஆசீர்வதித்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அப்பா பழுதாய் போய் கிடக்கிற எந்த ஒரு இடத்தையும் நான் மீண்டும் கட்டுவேன்னு சொன்ன தேவனே, அப்பா எங்களோட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் எந்தெந்த இடத்துல பழுதாய் கிடக்கிறதோ, அப்பா ஓட்டையாய் இருக்கிறதோ, அந்த ஓட்டைகள் எல்லாவற்றையும் என் தேவன் அடைக்க, அப்பா பழுதை நீக்க, அப்பா மீண்டும் எங்களை தட்டி எழுப்ப அப்பா நீர் வல்லவராக இருக்கிறீங்க ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் என் தேவன் அற்புதம் செய்யும்படியாக செபிக்கிற தகப்பனே, இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.